நம்ம பாருங்கள், tenth maths second chapter. இப்போ எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஏழாவது உறுப்பு மைனஸ் ஒன்று மற்றும் பதினோராவது உறுப்பு பதினேழு எனில் அதன் பொது உறுப்பை காண்க. இப்போ கூட்டுத்தொடர் வரிசைன்னு கொடுத்துட்டாங்க. ஏழாவது உறுப்புக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று, பதினாறாவது உறுப்புக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினேழு. இதில் வந்து பொது உறுப்பு கேட்டிருக்காங்க. அதாவது பொது உறுப்புன்னா ஏவோட மதிப்பு என்ன, டியோட மதிப்பு என்ன, சரிங்களா? அதை கண்டுபிடிச்சி ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். கூட்டுத்தொடர் வரிசையின் என்னாவது உறுப்புனாலும் சரி, கூட்டுத்தொடர் வரிசையின் பொது உறுப்புன்னு கேட்டாலும் சரி, ஃபார்முலா பார்த்தீங்கன்னா T N equal A plus N minus one D. உங்களுக்கு தேவைன்னா மேலே எடுத்து எழுதிக்கலாம். கூட்டுத்தொடர் வரிசையின் பொது உறுப்புன்னு எழுதினா ஓகே தான், இல்லை என்னாவது உறுப்புனா ஓகே தான், சரிங்களா? இப்போ இதை வச்சு ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, ஏழாவது உறுப்பு கொடுத்துருக்காங்களா? அப்போது ஏழாவது உறுப்பு மைனஸ் ஒன்று அப்படின்னும் போது இதை நம்ம எப்படி எழுதுவோம்? டி செவன் ஈக்குவல் மைனஸ் ஒன்று எழுதுவோமா? அப்போது இந்த டி செவன் இங்கே எண்ணுக்கு பதிலாக ஏழுன்னு இருக்கா? இந்த நம்ம இதில் அப்ளை பண்ணும் போது நமக்கு என்னென்ன வரும்? ஏ ப்ளஸ் என்னங்க ஏழு மைனஸ் ஒன்று டி அப்படியே வந்துடும், ஈக்குவல் மைனஸ் ஒன்று. இப்போ ஏ ப்ளஸ் ஏழு மைனஸ் ஒன்று லெஸ் பண்ண எவ்வளோ? ஆறு டி ஈக்குவல் மைனஸ் ஒன்று. இப்போது இது வந்து ஒன்றாவது சமன்பாடு அப்படின்னு எடுக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்க? பதினாறாவது உறுப்பு கொடுத்துருக்காங்களா? அப்போது பதினாறாவது உறுப்பு பதினாறாவது உறுப்பு என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க? பதினேழு. இது எப்படி எடுத்து எழுதலாம்? டி சிக்ஸ்டீன் ஈக்குவல் செவன்டீன் எழுதலாமா? இதை ஃபார்முலா அப்ளை பண்ணும் போது என்ன வரும் நமக்கு? ஏ அப்படியே வந்துடும், ப்ளஸ் என்னுக்கு பதில் பதினாறுன்னு வரும், மைனஸ் ஒன்று டி ஈக்குவல் பதினேழு. இப்போ ஏ ப்ளஸ் பதினாறு மைனஸ் ஒன்று பதினஞ்சு டி ஈக்குவல் பதினேழு. இதை சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்திருக்கோம், சரிங்களா? இப்போ சமன்பாடு ஒன்றையும் சமன்பாடு ரெண்டையும் சமப்படுத்தலாமா? இப்போ சமன்பாடு ஒன்று என்னது? ஏ ப்ளஸ் ஆறு டி ஈக்குவல் மைனஸ் ஒன்று கண்டுபிடிச்சது. சமன்பாடு ரெண்டாவது என்னது? ஏ ப்ளஸ் பதினஞ்சு டி ஈக்குவல் பதினேழா? இப்போ இதுக்கு பாருங்கள், குறி மாற்றலாமா? மைனஸ் மைனஸ் மைனஸ், ப்ளஸ் இருந்தால் மைனஸ் போட்டுக்கணும், மைனஸ் இருந்தால் ப்ளஸ் போட்டுக்கணும். Plus A minus A cancel ஆயிருமா? இங்கே ப்ளஸ் ஆறு டி இருக்குது, இங்கே மைனஸ் குறி மாற்றிருக்கோம், மைனஸ் பதினஞ்சு டி. இப்போ கழிக்கும் போது என்ன வரும்? பதினஞ்சில் ஆறு போச்சுன்னா ஒன்பது டி பெரிய எண்ணுக்கான குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் ஈக்குவல். இப்போ மை இப்போ மைனஸ் பதினேழு, மைனஸ் பதினேழு மைனஸ் ஒன்று, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் பதினெட்டு. இப்போ நமக்கு டியோட மதிப்பு மட்டும் தான் வேணும். அப்போ டியை மட்டும் இங்கே வச்சுட்டு இந்த பெருக்கில் இருக்கிற இந்த பக்கம் இங்கே மைனஸ் ஒன்பது, இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறுமா? மல்டிப்ளேஷன் இருக்கிறது டிவிஷனில் மாறும். மைனஸ் பதினெட்டு டிவைட் பை மைனஸ் ஒன்பதுன்னு வரும். மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆயிரும். ஒரு ஒம்பது ஒம்பது, ரெண்டு ஒம்பது பதினெட்டு. அப்போ டியோட மதிப்பு ரெண்டு. இப்போ இந்த டியோட மதிப்பை சமன்பாடு ஒன்று சமன்பாடு ரெண்டில் பிரதியிடும் போது நமக்கு ஏவோட மதிப்பு கிடைச்சிருமா? அப்போது டி ஈக்குவல் ரெண்டை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. ஒன்று போட்டு நம்ம ரவுண்ட் பண்ணாங்கன்னா அதுக்கு மீனிங் வந்து சமன்பாடு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஒன்றாவது சமன்பாடு என்ன? ஏ ப்ளஸ் ஆறு டி ஈக்குவல் மைனஸ் ஒன்று. இப்போ ஏ அப்படியே வந்துடும், ப்ளஸ் ஆறு டி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரெண்டா? அப்ளை பண்ணலாமா? ரெண்டு ஈக்குவல் மைனஸ் ஒன்று. ஏ ஆறு ரெண்டையும் பெருக்குன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, ப்ளஸ் பன்னெண்டு ஈக்குவல் மைனஸ் ஒன்று. ஏவோட மதிப்பு மட்டும்தான் வேணும் நமக்கு. இப்போ ஏவை மட்டும் வச்சுட்டு இந்த பக்கம் ப்ளஸ் பன்னெண்டாக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸ் பன்னெண்டாக மாறுமா? மைனஸ் ஒன்று மைனஸ் பன்னெண்டு. இப்போ ஏ ஈக்குவல் குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது மைனஸ் ஒன்று மைனஸ் பன்னெண்டு மைனஸ் பதிமூணு ஆகுமா? இப்போ நம்ம கண்டுபிடிச்ச இந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா பொது உறுப்பில் அப்ளை பண்ணலாமா? அப்போ அப்ளை பண்ணும்போது இப்போ T N equal A plus n minus one D. இதுதான் கூட்டுத்தொடர் வரிசைக்கான பொது வடிவம். அப்போ ஏ என்ன? மைனஸ் பதிமூணு ப்ளஸ் என் அப்படியே வந்துடும், மைனஸ் ஒன்று. டி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரெண்டா? இப்போது ஈக்குவல் மைனஸ் பதிமூணு அப்படியே வரும், ப்ளஸ் இந்த எண்ணை ரெண்டும் பெருக்கலுக்கு பெருக்கும் போது என் இன்ட்டு ரெண்டு ரெண்டு n plus into minus minus ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. இப்போ மைனஸ் பதிமூணு மைனஸ் ரெண்டு குறி ஒரே மாதிரி கட்டலாம், கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? ரெண்டு என் மைனஸ் பதினஞ்சு. இப்போ டி என்னோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு என் மைனஸ் பதினஞ்சு. சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான கூட்டுத்தொடர் வரிசையின் பொது உறுப்பு.